வெற்றிவேல் முருகனுக்கு அருள். எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாரூர் திருப்புகழ் மகாமந்திரத்தில் கௌமாரி நினைத்தது வருஷப்படி பாடல் 1042 வாராய் போதா என துவங்கும் பொதுப்பாடலுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திருவடி சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாஜனம். தானா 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 தான தனதான வாராய் பேதாய் கேளாய் நீ தாய் மானார் மோகத் துடனாசை வாராய் பேதாய் கேளாய் நீ தாய் மானார் மோகத் உடனாசை ஆசை மாசூடாடாது ஊடே பாராய் மாறா ஞானச் சுடர்தான் நின்று ஆசை மாஸ் ஊடாடாது ஊடே பாராய் மாறா ஞானச் சுடர்தான் நின்று ஆராயாதே ஆராய் பேராம் ஆனா வேத பொருள்கான் என்று பொருள்கான் என்று ஆழ்வாய் நீதான் நாதா வேத பொருட்கான் என்றாழ்வாய் நீதான் நாதா பார்மீதார் வேறு ஆழ்கைக்கு உரியார்த்தம் பார்மீதார் வேர் ஆழ்கைக்கு உரியார்தாம் ஆராயாதே ஆராய் பேராம் ஆனா வேத பொருள்கான் என்று ஆழ்வாய் நீதான் நாதா பார்மீதார் வேறாழ்கைக்கு உரியார்தாம் முருகா பார்மீது ஆர் வேறு ஆழ்கைக்கு உரியார்தாம் தோராவானோர் சேன ஆதாரா சூரா சாரல் புனமாது புனமாது தோள் தோய் தோள் ஈராரா மாசூர் தூளாய் வீழச் சிறுதாரை சிறுதாரை சீராவாலே வாழாலே வேலாலே சேதித்திடும் வீரா சிறு தாரை சீராவாலே வாழாலே வேலாலே சேதித்திடும் வீரா சேயே வேளே பூவே கோவே தேவே தேவ பெருமாளே தோராவானோர் சேன ஆதார சூரா சாரல் புனமாது புனமாது தோள் தோய் தோள் ஈராரா மாசூர் தூளாய் வீழ சிறுதாரை சிறு தாரை சீராவாலே வாழாலே வேலாலே சேதித்திடும் வீரா சேயே வேளே பூவே கோவே தேவே தேவ பெருமாளே. மாறா ஞானச் சுடர்தான் நின்று ஆராயாதே ஆராய் பேராம் ஆனா வேத பொருள்கான் என்று ஆழ்வாய் நீதான் நாதா பார்மீது ஆர்வேராழ்கைக்கு உரியார்தாம் முருகா ஞானச் சுடர்தான் நின்று ஆராயாதே ஆராய் பேராம் ஆனா வேத பொருள்கான் என்று ஆழ்வாய் நீதான் நாதா பார்மீதார் வேறாழ்கைக்கு உரியார்தாம் முருகா. முருகா மாறா ஞான சுடர்தான் என்று ஆராயாதே ஆராய் பேரு ஆம் ஆனா வேத பொருள்கான் என்று ஆழ்வாய் நீதான் நாதா பார்மீது ஆர் வேர் ஆழ்கைக்கு உரியார்தாம். தோரா வானோர் சேனாதாரா சூரா சாரல் புனமீது தோள் தோய் தோள் ஈராரா மாசூர் தூளாய் வீழ சிறுதாரை சீராவாலே வாழாலே வேலாலே சேதித்திடும் வீரா சேயே வேளே பூவே கோவே தேவே தேவப்பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். பழனாபுரி இறைவன் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். குருநாதர் அருணகிரி பெருமானின் திருப்பாதங்களுக்கு சமர்ப்பணம். முருகா முருகா முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா. பழனாபுரி திருப்பாதங்கள் சமர்ப்பணம். முருகா முருகா முருகா. பழனியாண்டவனுக்கு அரோரா. குருநாதர் அருணகிரி பெருமானுக்கு அரோரா. முருகாசனம்.